Hello guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா காஃபி பற்றிய ஒரு தேடல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஃபி பீன்ஸ் எனப்படும் காபி செடியின் விதைகளிலிருந்து இந்த பானம் தயாரிக்கப்படுகிறது. இது பொதுவாக சூடாகத்தான் வழங்கப்படுகிறது. பல நாடுகளில் பிரபலமான பானமாகவும் இந்த காஃபி உள்ளது. இந்த காஃபியில் எந்த மாதிரியான ரசாயனம் உள்ளது என்றால் காஃபின் அப்படின்ற ஒரு ரசாயனம் உள்ளது. இது என்ன பண்ணுதுன்னா மக்களை விழித்திருக்க வைக்கும் லேசான மருந்தாகும். அதாவது தூங்காமல் ஒரு ஆக்டிவாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு பானமாக உள்ளது இந்த ரசாயனம். காஃபியில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரிபோஃப்ளேவின், நியாசின், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பல்வேறு ஃபீனாலிக் கலவைகள் அல்லது ஆக்சிஜனேற்றங்கள் உட்பட பல பயனுள்ள ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. இதில் காஃபியை எப்படி தயாரிக்கிறாங்க அந்த பீன்ஸ்லேருந்து அப்படின்னு பார்த்தா, பீன்ஸை முதல்ல உலர்த்தி பின்னாடி வறுத்து பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. பீன்ஸ் பறிக்கப்பட்ட சிறிது நேரம் கழித்து இது உலர்த்தப்படுகிறது. அதுக்கப்புறம் அதனை வறுக்கிறாங்க. அதை வறுத்து அரைக்கிறாங்க. அரைச்சது பின்னாடி காஃபி ஆலையில் சிறிய துண்டுகளாக நசுக்கப்பட்ட பின்னாடி அரைத்த காஃபியை கொதிக்கும் நீரில் போடும்போது பீன்ஸினுடைய சுவையும் அடர் பழுப்பு நிறமும் தண்ணீருக்குள்ள செல்கிறது. காஃபி தயாரிப்பதை ப்ரூயிங் காஃபி என்பர். காஃபியோடைய வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காஃபி செடியில் இரண்டு முக்கிய வகைகள் இருக்கிறது. காஃபி அராபிகா, இது மிகவும் பொதுவானது. உலகில் பெரும்பாலான காஃபி அரேபிகா பீன்ஸ் மற்றும் காஃபியா ரோபஸ்டா ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த ரோபஸ்டா இருக்குல்ல, அது அராபிகாவை விட மலிவானதாக இருக்கும் மற்றும் காஃபின் அதிகமாக உள்ளது. அதாவது இந்த ரசாயனம் சொன்னேன் இல்லையா, அது அதிகமாக இருக்கும். ரோபஸ்டா என்பது கசப்பான அமிலத்தன்மை உடையதாக உள்ளது. கடந்த காலங்களில் மக்கள் தாங்கள் வந்த துறைமுகத்திலிருந்து புதிய அரேபிகா காஃபிகளுக்கு பெயர்களை வைத்தார்கள். இரண்டு பழமையான அராபிகா காஃபிகள் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மோச்சா மற்றும் ஜாவா ஆகும்.
காஃபியில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நாடு எதுவென்றால் அமெரிக்காவாகும். அடுத்தது ஜெர்மனி. பின்லாந்தில் உள்ள மக்கள் ஒவ்வொருவருக்கும் அதிகமாக காஃபி குடிப்பார்கள். கனடா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சில உணவகங்களில் முக்கியமாக காஃபியை விற்கின்றனர். அவை கஃபே அல்லது காஃபி ஹவுஸ் என அழைக்கப்படுகிறது. கஃபேக்களில் பெரும்பாலும் உணவைத்தான் விற்கின்றனர். சில நாடுகளில், உதாரணமாக வடக்கு ஐரோப்பாவில் உள்ளவர்கள் காஃபி விருந்துகளை விரும்புவார்கள். பல நாடுகளில் மக்கள் வேலை செய்யும் இடத்தில் காஃபி குடிக்கிறார்கள். உதாரணமாக அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தில் மக்கள் காஃபியை காலையில் குடிப்பார்கள். மெக்சிகோ போன்ற பிற நாடுகளில் மக்கள் தாங்கள் விழித்திருப்பதற்காக மாலையில் காஃபியை குடிக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.